அதிகாரி உத்தரவு. ஆயிரா டை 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 ஆ சூப்பர்யா சூப்பர் மாரியா சூப்பர் மாரி டை டை நொறுங்குடா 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 ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட சண்டா பாலோ ஓடுறா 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 மாடு வெட்டி விடுறது. ஏன் ஆத்தாரி ஆத்தா அண்ணன் ஒரு ஆள் பிடிச்ச விட்டுறாங்க. ஆ சிங்கம்டா சிங்கம். நல்ல முயற்சி, நல்ல வீரம் பிடிச்சிக்கிட்டேன். ஆ சூப்பர் சிங்கம்டா சிங்கம்டா. நல்ல மணி டிரான்ஸ்போர்ட் காந்தி அண்ணன் வழங்கும் ஒரு ரொக்க. டை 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 சூப்பர்யா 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 நொறுங்குலை நொறுங்குலை வீரர்களை அடடடடடடடடா மாடு வெட்டி விடுறது. சோறாக்குப்பா. ஆ சூப்பர்யா சூப்பர்யா அழகா அழகா சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு டை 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 நொறுங்குடா நொறுங்குடா ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா தம்பி மாடு விளையாண்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள். திண்டுக்கல் ஐயப்பன் மாடு. ஆயிரா டை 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 ஆ சூப்பர்யா சூப்பர் மாரியா சூப்பர் மாடு டை டை நொறுங்குடா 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 ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட சண்டா பாலோ ஓடுறா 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 மாடு வெட்டி விடுறது. ஏன் ஆத்தாரி ஆத்தா அண்ணன்
நல்லா புடிச்சுக்க விட்டாரு. அங்க பாரு, அங்க பந்தாருதியா அழகு. அங்க பாரு பாஞ்ச. தம்பி தம்பி ஓடியா ஓடியா ஓடியா. Super super. சித்தன் மாடு ஒரு கட்டில். அழகா பந்தாரியா சூப்பர் மாடுங்க. அடடடடடா ஒருத்து மாடு பேரை நிப்பாட்டி பிடிச்சியா மாடு வெட்டி விடுது.
தம்பி தம்பி மாடுகள் தம்பி மாடுகள் தம்பி தள்ளி போயிருங்க. அதிகாரி உத்தரவு, தள்ளி போங்க.
சார் சார் கொஞ்சம் நிப்பாட்டுங்க சார், கொஞ்சம் நிப்பாட்டுங்க சார்.
டை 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 சூப்பர்யா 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 சூப்பர் நொறுக்குறியா மாடு வெட்டி விடுறது. ஐயா கேடிஆர் மாடு சிவகங்கை சீமை ஆறுமடா. Super super super. ஐயா சனி ஜெயிக்கல வருப்பா. அருமை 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 மாடு வெட்டி விடுறது. தம்பி தம்பி இந்த சிறப்பு பணியால வெளியே போயா. டை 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 சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் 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 நோடிக்கை எடுக்குறியா நோடிக்கை எடுக்கு சார். வண்டி போயிருக்கும் வண்டி போயிருக்கும் ராணுவ வண்டி போகட்டும். சைக்கிள் பா தம்பி மாட்டை மறிக்காங்க தம்பி, அப்புறம் மாட்டை கட்டுவாங்க, என்ன குறை சொல்லக்கூடாது. மாடு வெட்டி விடுறது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போற பாலமன் ராமன் மணியா. Tie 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 super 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 நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஒரு ஆள் தான் ஒரு ஆளு ஒரு ஆளு. அருமை அருமை. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போற மாடியா தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போற மாடு ஒரே ஆளு. தம்பி ராமர் தம்பி நீ தான் நல்லா இருக்க, மாடு நல்லா இல்லடா. நீ நல்லா சாப்பிடுவ உங்களுக்கு நீயும் உன் தம்பி மாட்டுக்கு ஏதாவது நல்லது வைங்கப்பா. என்னடா பண்ற அந்த ஒல்லி தம்பி? ஐயா அப்பா ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விட்டது தம்பி. அந்த ஏ கயிறு அவரியா கயிறு அவருங்கப்பா. ஆளுடா டை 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 நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே டை டிக்கி அஞ்சாறு மாட்டுக்காரர் போட்ட வாட பாரு கொடுமைடா. மாட்டுக்காரர் இந்த துடிப்பு எப்பயுமே துடிச்சது இல்லை. காவல்துறை எச்சரிக்காருங்க. அருமை அருமை. மா சொல்லியாச்சு தம்பி, ஒரு சைக்கிள் சொல்லியாச்சு. சாரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் சாரி மன்னிச்சுக்கங்க. Dressing table தம்பி உறுதியா மாடு விளையாடும், நல்ல ரோசம். நொறுக்குதான் நொறுக்குதான். வீரர்கள் என்ன தருது? ஒரு அண்டா ஒரு சேரு. மாடு தம்பி எசக்கில்லாம இருக்கு சாமி. மாட்டுக்கார தம்பி, மாட்டுக்கார தம்பி, மொட்டை தம்பி, நீ நல்லா இருக்க, மாடு நல்லா இல்லடா. குச்சி புண்ணாக்கு குருவி ரொட்டி வை. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கம் ஆறு மணி மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு dressing table. Tie tie super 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 super. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு தம்பி, ஒரு ஆள் மட்டும் பிடிங்க, ஒரு ஆள் பிடி. பரத் மாடியா, பரத் பிரதர்ஸ் மாடு, ஒரு ஆள் பிடி. ஐயா ஐயா, ஏப்பா ஆற சொரிஞ்சு விட மாட்டேங்கிற மாட்டுக்கு. ஏப்பா ஆறு தோப்பு உப்பு உழுதுன்னு சொல்லுங்கப்பா, உழுது விட்டுருவான் ஓசியாவே. ஆஹா, மல்லிகை போச்சு பொம்பளை பிள்ளைங்க மாதிரி நல்லா சோடிச்சு கொண்டு வந்திருக்காங்கப்பா. நல்ல இன்னொரு மைக் எதுக்கு? ஒரு ஆள் பிடி தம்பி, விட்டுறாங்க. ஆ சிங்கம்டா சிங்கம்டா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. தம்பி அங்க போய் கடா விட்டு போயிடுச்சு, முக்காவாசி போயிடுச்சு. மாடு வெட்டி விட்டு. அண்டமான் பட்டி ஏசரம் சக்தியை வழங்க ஒரு சைக்கிளியா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் விட்டுறாத. அருமை அருமை. ஆ சிங்கம்டா சிங்கம்டா, மாடு வெட்டி விட்டு. பிரைஸ் பிரைஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிளியா. கணேஷ் கருப்பா வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். Tie tie tie. ஆறா தொண்ணூத்தி என்னடா ரெண்டு பேய் வந்து நிக்குது. சாமி அடியா பேயாடா? ஏய் ஐயப்பா, சந்தன செலவே கொண்ட காசு வருமாடா நீங்க மாசத்துக்கு. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடி, மாடு வெட்டி விடுறது. தலைவர் அண்ணன் கணேஷ் கருப்பா வழங்க ஒரு ஆயா. Tie tie tie. Super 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 super. விட்றா தம்பி. ஆறுமை ஆறுமை அருமை அருமை. ரெண்டு சுத்தி சுத்திட்டீங்க, ரெண்டு சுத்தி சுத்தியாச்சு, விட்டுறாங்க. அருமை அருமை, விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க. அருமை அருமை அருமை. Super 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 super. அருமை அருமை.
தம்பி எழுபத்தி ஒன்பது, தம்பி எழுபத்தி ஒன்பது, எழுபத்தெட்டு, தம்பி எழுபத்தி.
மாடு பிடி மாடுவா, சூப்பர் பிடி.
ஐயப்பன் மாடு அல்லத்துக்கிட்டு போங்கயா. அற்புதமான மாடு. கொம்பு ரெண்டு வீச்சுறோம் என்ன பிடிக்க யார் யாரா சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு. நாமக்கல் மாவட்டம் பொன்னேரி கருப்பு துணையுடன் நம்பிக்கை நாயகன். ஆமா
எல்லாரும் எல்லாம் கொண்டு தாண்டி மாடி வீடு மேல போனோம்.
அழகா சூப்பர்யா, அற்புதம். அடடடடா, நல்லா புரிஞ்சுக்க. சூப்பர் மாடுங்க, அற்புதம். அப்படியா திருவாரூர் தேர வைக்கிறியா? அப்படி நோக்கியா, டை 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 நோக்கியா, ஸ்டேடியத்தே அழகா வருதா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா. ஐயோ ஒரு தம்பி பரமா தௌசண்ட் மாணிக்கம். அண்ணா அண்ணா ப்ளீஸ் நான் போனேன் ப்ளீஸ். அழகுடா கொம்பு கொடுக்க அழகா பாரியா. ஏய் நூத்தி இருபத்தாறு வாழை பிடிக்காம தெரியக்கூடாதா? ஏய் நூத்தி இருபத்தாறு நீ மாடை பிடிக்க போற மாதிரி தெரியல. மாறிட்டேன் மாறிட்டேன். மாட்டின் உரிமையாளர் யாரியா? மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று அண்டா வாங்கினேன்.
சூர அழகன் அழகுடா. ஒரு குக்கரு ஒரு குக்கரு. அருமை அருமை அருமை. விட்றா தம்பி, ஆறுமடா ஆறுமடா. குள்ளாலாம் பறக்குது. மாடு வெட்டி வெட்டுறது, மாடு வெட்டி வெட்டுறது.
தம்பி மாடு வெட்டி விடுறது போட்டுருப்பான். மாடு வெட்டி விடுறது. மதுரை மாவட்டம் வேலூர் எக்ஸ் எம்எல்ஏ மலேசியா பாண்டி வழங்கும் ஆறுமடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. ஆள் இருக்கா? ஆள் இருக்கா? ஒரு ஆள் இருக்கு தம்பி. ஒரு ஆள் பிடிக்கிறீங்களா? பிடிக்க ஆள் இருக்கா? இல்லையா? மாடு வெட்டி விட்டுறது. அந்த மாடுக்கு நான் பேசிக்கிறீங்க. இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆ, மாடு பரிசு வாங்கிட்டு போ.
அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடுங்க. இது சீட்டு மதுரை அழகுடா, கடலா பொழக்குடா. டை டை அடடடடடடடடடா. ஐயோ மாட்டுக்காரருக்கே பிரச்சனை. சூப்பர் மாடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கினேன். ஆனா சண்டைப்பட்டு கிட்டின்னு தான் போட்டிருக்கு. அது கிடாது. அழகுடா, சூப்பர் மாடுங்க. செவன் ஷாட் சிக்ஸ் தாங்க. ஒரு குக்கர்ப்பா மாடு.
அவருக்கு வந்த மாடு ஏழுமலையான் வெல்டிங் குரூப்ஸ் நாகம நாகமங்கலம் மாடு. மாடு வெட்டி விடுற தம்பி, இதுக்கு என்னடா பரிசு?
ஏ மூக்காயிரம் ராகுல் தம்பி தம்பி இப்படி அப்படி அப்படி தம்பி கோச்சுக்காத தம்பி, இப்படி இப்படி இப்படி. மாடு சூப்பர் மாடு. மதுரை மாவட்டம் பி கே சுரேஷ். மாட்டின் பேர் அப்பு. அதுக்கு அப்புறம் பெருசு அந்த பையனை தூக்குங்கப்பா. ஒரு குக்கர்னே இப்ப போன மாட்டுக்கு ஒரு குக்கர். ஆனா என்ன கூட்டம் போடாதீங்க.
ஐந்து நாடு ரவிராசா மாடு. அழகுடா. Tie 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 super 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 super. ஒரு குக்கர் ரொம்ப பரிசு வாங்கிக்கப்பா. சூப்பர் சாப்பாடு. எதுக்குடா நிறைய நாரியன் போட்டு வச்சுக்கிட்டு நீ என்னை வாசிக்க சொல்ற? சூப்பர் மாடு. நானு அருமையான மாடு, அருமை மாடு. நல்ல முயற்சி, நல்ல வீரம் பிடிச்சிக்கிட்டேன். ஆ, சூப்பர் சிங்கம்டா, சிங்கம்டா.
நொறுக்குதா நொறுக்குதா. அடடடடடடடா. சூப்பர் மாடுங்க. ஒரு குக்கர் மாடு வெற்றி பெற்றது. ஒருத்து மாடு. காந்தி கிராமம் அழகர் மாடு. மாட்டின் பெயர் மருது. அண்ணா அண்ணா யாருன்னு கட்ட முடிச்சட்ட உள்ள போனேன். ஒரு cooker S S L F Sakthivel வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி ஒரு ஆள் பிடிங்க. அங்க எடை கட்டு கட்டாது, தயவு செஞ்சு இங்க கட்டுங்க. உன் தப்பு இல்ல. ஆ, அரை விடு, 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 நல்லா.